வாழைக்காய் பொரியல் செய்வது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வாழைக்காயினுடைய மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் வெட்டி எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துட்டு இப்போ தண்ணியிலேருந்து எடுத்துக்கிடலாம். தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கிடுவோம். இப்போ வெந்த வாழைக்காவினுடைய மேல் தோல்களை வந்து இந்த மாதிரி நீங்கள் உரித்து எடுத்து கேரட் துருவியில் வச்சு நம்ம நல்லா துருவி எடுத்துக்கிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, உளுந்து, வெங்காயம், ரெண்டாக கீறின 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க வாழைக்காவை இது கூட போட்டுக்கிடலாம். அரைச்ச மசாலா எல்லாத்தையும் போட்டு ஒரு ஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கிடலாம். பெரட்டி ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதுங்க, சுவையான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.